Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது அவளையும் ரவையும் வச்சு ஒரு ரெசிபிங்க. ஒரு கப் அவல் எடுத்துக்கலாங்க. அதை க்ளீன் பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி வடிச்சுக்கலாங்க. ஒரு கப் ரவை சேர்த்திக்கலாங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க, வறுக்காத ரவையாக இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. ஒரு கப் தண்ணி சேர்த்து இதையே கொஞ்ச நேரம் நம்ம ஊற விட்டுறலாங்க. ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப் தண்ணி சேர்த்தி அதை கொதிக்க விட்டுறலாங்க. பாகு பதம் வரணுங்கிறது இல்லைங்க, கொதிச்சா போதும். கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்திக்கலாங்க. சிறிதளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஊற வச்ச அவளையும் ரவையும் நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. சர்க்கரை எல்லாமே கரைஞ்சிருச்சுங்க. நல்லா கொதிக்குது பாருங்க. கொதிக்கிற சர்க்கரை எடுத்து ரவை கூடையும் நம்ம அவல் கூடையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கலாங்க. ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. முந்திரியை கட் பண்ணி வறுத்துக்கலாங்க பொன்னிறமாகிற அளவுக்கு. Idli தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. வறுத்து வச்சுருக்கிற முந்திரி எடுத்து Idli தட்டில் போட்டுக்கலாங்க. கலக்கி வச்சுருக்கிற ரவையும் அவளையும் நம்ம Idli தட்டில் ஊற்றிக்கலாங்க. நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா வெந்துருச்சா இல்லையான்னு தெரியும்.
அவல் இனிப்பு Idli ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.